ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா செல்ஃப் கேர், குக்கிங், க்ளீனிங் இப்படி எல்லாம் கலந்த மாதிரி ஒரு மிக்சடு vlog-ஆக தான் இருக்க போகுது. இந்த vlog வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஸ்கின் கேர் தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து செல்ஃப் கேர் ரொட்டீனில் ஹேர் பேக்கும் ஃபேஸ் பேக் இது ரெண்டு மட்டும் தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். மற்ற எதுவுமே பண்ணலை. நிறைய பேர் வந்து பெடிக்யூர், மேனிக்யூர் இதெல்லாமே கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா எக் ஒயிட் மட்டும்தான் போட்டிருந்தேன். ஸோ ஃபேஸ் பேக் மட்டும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஃபேஸ் பேக் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் நான் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். அது என்னன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதில் வந்து கொஞ்சமாக காய்ச்சாத பால் இது மட்டும்தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா நான் வந்து ஃபேஸை நல்லா கிளென்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த ஃபேஸ் பேக்கில் என்னென்னலாம் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிற இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம், ஓட்ஸ், பாதாம், மைசூர் தால், மசூர் தால்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இது எல்லாமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துகிட்டு நல்லா வந்து பவுடர் பண்ணிக்கலாம். இது வந்து அவ்வளோ ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். நம்மளோட ஸ்கின்ல இருக்க பிக்மெண்டேஷனை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நல்லா ஹைட்ரேட்டாக இருக்கும். மைசூர் தால் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக்கும். வெந்தயம் பார்த்தீங்கன்னா பிம்பிள் வரதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். ஓட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாய்ஸ்சர் கண்டென்ட் இருக்குது. ஸோ வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லாவே ஹைட்ரேட்டாக வச்சுருக்கும். அதுக்கப்புறம் என்ன நம்ம மிக்ஸ் பண்ணோம், பாதாம். இது நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், ஹைட்ரேட் பண்ணும் எல்லாமே. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டு வரும்போது ரொம்பவே நல்ல எஃபெக்ட் இருக்கும். இப்போ இதை அப்ளை பண்ணிவிட்டு நான் சில வேலைகள்லாம் வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். செல்ஃப் கேர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக டைம் எடுத்து பண்ணணும் அப்படின்னா ஹோம் மேக்கருக்கு அது ரொம்பவே வந்து சவாலான ஒரு விஷயந்தான். அது கண்டிப்பாக எல்லாராலையும் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எப்போவுமே வந்து ஏதோ ஒரு ஃபேஸ் பேக்கோ இல்லை ஹேர் பேக்கோ அதெல்லாம் போடுறோம் அப்படின்னா அதை போட்டுட்டு அந்த டைமில் அது வந்து ஊறுற டைமில் வந்து நம்ம வந்து நம்மளோட கிச்சன் வேலையோ இல்லை க்ளீனிங் வேலையோ என்னெல்லாம் வேலை நமக்கு இருக்கோ அது எல்லாமே நம்ம வந்து சைட் பை சைட் பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளையும் நம்ம கேர் பண்ண மாதிரி இருக்கும், நம்ம வேலைகளையும் வந்து முடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும்.
நைட்டு விளக்குன பாத்திரம் பார்த்திங்கன்னா அப்படியே நான் எடுத்து வைக்கவே இல்லை, அப்படியே தான் வச்சுருந்தேன். காலையில் டிஃபன் மட்டும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எல்லாமே அந்தந்த இடத்துல தான் இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பாத்திரம் எல்லாமே அந்தந்த இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணிட்டேன். எப்போவுமே வந்து பாத்திரத்தை வந்து எந்த இடத்துல எடுக்கிறோமோ அந்த இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அப்படியே எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு லைட்டாக வந்து தொடச்சி மட்டும் விட்டேன். அதுக்கப்புறமா வந்து என்னோடய பேக் வந்து நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. ரொம்பவும் ட்ரை ஆக வேணாம். அதே போல் பேக் போட்டிருக்கும் போது எந்த காரணத்துக்கு கொண்டும் நம்ம வந்து ஸ்மைல் பண்ணவோ இல்லை சாப்பிடவோ இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணக்கூடாது. ரிங்கிள்ஸ் நிறையா விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அமைதியாக உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் கழித்து என்னோடய ஃபேஸ் வந்து நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா ஒரு ஹைட்ரேட்டாக இருக்கும், பார்க்க வந்து நல்ல ஒரு க்ளோ இருக்கும். நான் ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணியிருந்தேன். இப்போ வந்து ஹேர் பேக் போட்டுட்டு லஞ்ச் வேலையை நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து லெமன் ரைஸ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு பொட்டேட்டோ வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். Garam masala, red chilli powder, வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கையால் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து டீப் ஃப்ரைலாம் பண்ண வேணாம், லைட்டாக ஆயில் விட்டு ஃப்ரை பண்ணாலே போதும். இப்போ இதை அப்படியே மூடி வச்சுட்டு சாதத்தையும் வந்து வடித்து விட்டுட்டேன். இப்போ வந்து லெமன் ரைஸ் வந்து நான் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட லைட்டாக வந்து ஷேர் பண்ணிடுறேன். லெமன் ரைஸுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு மசாலா வந்து ரெடி பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அது சின்னோண்டு காஞ்ச மிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சீரகம். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் இல்லாமல் வறுக்கணும். இந்த பவுடர் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புளியோதரை செய்யறதுக்குமே வந்து யூஸ் ஆகும். பட் வந்து புளி யூஸ் பண்ணுறது ரொம்பவே கெடுதலான ஒரு விஷயம். எல்லா நேரமும் வந்து சில பேர்லாம் வந்து புளி சாதம் சாப்பிடுவாங்க, அது ரொம்ப தப்பு. ஸோ அந்த மாதிரி புளி சாதம் சாப்பிட்ணும் அப்படின்னு தோன்றப்பெல்லாம் நம்ம இந்த மாதிரி லெமன் ரைஸே வந்து கிட்டத்தட்ட புளி சாதம் மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இப்போ அது ஆறட்டும். அதுக்கப்புறம் மசாலா வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நம்ம உருளைக்கிழங்கு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க.
எண்ணெய் எதுவுமே சேர்க்கணுங்கிறது கிடையாது. அந்த ஆயிலே வந்து அது நல்லாவே குக் ஆகிடும். எண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம், பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்து இடித்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுருங்க. ஒரு பக்கம் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் வந்து நம்ம கலரி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிட வேண்டியதான். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பொட்டேட்டோ ஃப்ரை ரொம்பவே நல்லா ரெடி ஆகிருக்கு. குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நம்ம வந்து எப்போவுமே வெஜிடபிள்ஸ்லாம் வந்து வித்தியாச வித்தியாசமான ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி பொரியல் பண்ணும்போதோ இல்லை குழம்பு வைக்கும்போதோ அதுவே வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ லெமன் ரைஸுக்கு வந்து சாப்பாடு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 80% குக் ஆனால் போதும். ரொம்ப குழஞ்சிருச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு தேவையான அளவு வந்து கடலெண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பவுடர் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து லெமன் ரைஸுக்கு அந்த புளி சாறு செய்வோம் இல்லையா, அது வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, வேர்க்கடலை, அப்புறம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு லெமன் ஜூஸ் இருக்கு இல்லையா, அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கொஞ்சம் குக் ஆனதுக்கு அப்புறமா இதில் சேர்த்து நல்லா கலரிட்டோம் அப்படின்னா சூப்பரான லெமன் ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். இது ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இப்போ போயிட்டு நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸும் பார்க்க நல்லாவே வந்து கொஞ்சம் ஹைட்ரேட்டாக இருக்குது பார்க்கும்போது. ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி எக் ஒயிட் தான் வந்து நான் யூஸ் பண்ணேன். இப்போ வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க உங்கள் ஹேர் வந்து கொஞ்சம் வளர்ந்த மாதிரி இருக்குது, லென்த்தான மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. உண்மையாகவே இதுக்கப்புறம் கொஞ்சம் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை தான். ஆனால் வளர்கிற மாதிரி தெரியல, இருக்க இருக்க கொட்டிட்டு தான் போகுது. இப்போ வந்து ஹேரை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நெயில் பாலிஷ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். என்னோடய நெயில் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணியே 1 வீக் மேலே ஆகுது. நானும் நெயில் பாலிஷ் ஏதாவது ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் மறந்துடுறேன். சரி இன்றைக்கி வந்து இந்த கலர் போடலாம். ஒரு மாதிரி சம்பங்கி க்ரீன் சொல்லுவாங்கள்ல, இதோடைய கலர் எனக்கு சரியாக தெரியல. இது ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாகவும் இருக்கும், கலரும் வந்து அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். சரி இந்த நெயில் பாலிஷ் இன்றைக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து போட்டுட்ருந்தேன்.
எப்போவுமே நம்ம மனசில் எவ்வளோ கவலை இருந்தாலும் சரி, நமக்கு பிடிச்ச சின்ன சின்ன விஷயத்த நம்ம வந்து செய்யும்போது, சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த கவலை இருந்த இடம் தெரியாமல் போயிடும்லாம் நான் சொல்ல மாட்டேன். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி, நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயம் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி தான் சில விஷயத்த வந்து நான் வந்து பண்ணிகிட்ருப்பேன். எப்போவுமே வந்து எனக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் நான் வந்து பண்ணிகிட்ருப்பேன். இது பார்த்திங்கன்னா மலைவேம்பு, மழைவேம்புன்னு நினைக்கிறேன். இது வந்து பிசிஓடிக்கு வந்து இதை வந்து அரைச்சிட்டு ஜூஸாவோ இல்லை சின்ன நெல்லிக்காய் சைஸ் ஒரு உருண்டையாவோ நம்ம வந்து டெய்லி காலையிலையோ இல்லை வீக்லி த்ரைஸ் அந்த மாதிரி நீராரத்துலேயோ இல்லை சும்மாவே வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா பிசிஓடிக்கு வந்து நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க. அதனால் சரி அது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒருத்தவங்க கிட்டே கேட்டிருந்தேன், கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து நமக்கு எப்போவுமே கிடைக்க மாட்டுது அப்படின்றதுனால சரி நல்லா வீட்டுக்குள்ளேயே நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா பவுடர் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். எனக்கு டீ குடிக்கும்போதெல்லாம் என்ன தோணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐயோ இது நல்லதே இல்லை, இதை ஏன் குடிக்கணும், குடிக்காமல் நம்ம க்ரீன் டீ குடிச்சிடலாம் அன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஆனால் க்ரீன் டீ குடிக்க ஐயோ அதை குடிக்கிறதுக்கு டீயே குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். டீ சரின்னு சொல்லிட்டு நான் இஞ்சிலாம் தட்டி போட்டு குடிப்பேன். குடிக்கும்போதே முகம் சுளிக்க ஆரம்பிச்சிருவேன். ஐயே நல்லாவே இல்லை, இதுக்கு குடிக்காமையே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அது குடிக்கணுன்ற ஒரு ஃபீல் சில டைம் வருது. யாருக்கெல்லாம் அப்படி தோணியிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நமக்கு வந்து தெரியும் இது கெடுதல், இது வேண்டாம், இது குடிக்க வேண்டாம்னு தெரியும். இருந்தாலும் குடிக்கணும்னு தோணும். குடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ச்சே இதை ஏன்டா குடிச்சோன்ற மாதிரி இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி எனக்கு இருந்துச்சு. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து கமெண்ட்டில் நெகட்டிவாக வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. சில பேர் வந்து என்ன எப்பவும் ஒரே வீடியோ மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்கிறாங்க. அது சில பேர், யாரோ ஒருத்தவங்க 2 பேர் தான். 10 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நம்ம எந்த கண்டென்ட்டை ஃபாலோ பண்ணி நம்ம எந்த கண்டென்ட் மூலயமா நம்மளோட சப்ஸ்கிரைபரை வந்து கெயின் பண்ணோமோ அந்த கண்டென்ட்டை வந்து நம்ம கண்டினியூ பண்ணும்போது தான் கண்டிப்பாக ஓரளவுக்காவது நம்மளுக்கு வந்து அந்த ரீச் இருக்கும். இல்லைன்னா சுத்தமாக நம்மளுடைய சேனல் வந்து ஊற்றி மூடிட்டு போக வேண்டியதான். நான் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னாலுமே அவங்களுக்குமே சொல்கிறேன், நீங்கள் ஒரு கண்டென்ட் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கண்டென்ட்டை வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்ன கண்டென்ட்டோ அது சம்மந்தமாகவே நீங்கள் வீடியோஸ் போடும்போது அது மூலியமாக தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வருவாங்க. அவங்க லாஸ்ட் வரைக்கும் உங்கள் வீடியோஸ் வந்து பார்ப்பாங்க. நீங்கள் ஒரு வீடியோ வந்து ஒரு குக்கிங் வீடியோ போட்டுட்டு திடீர்னு வந்து நீங்கள் ஏதோ வந்து வேறு மாற்றி போடுறீங்க, இல்லை விலாகோ அந்த மாதிரி போடுறீங்க அப்படிங்கிறப்போ அது பிடிச்சி வந்த சப்ஸ்கிரைபர் வந்து என்ன இப்படி போடுறாங்கன்னு சொல்லிட்டு அன்சப்ஸ்கிரைப் தான் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு அது பிடிக்காது. ஸோ அப்படி தான் இது ஒவ்வொரு யூடியூபருக்குமே தெரியும். அவங்க என்ன கண்டென்ட்டில் வீடியோ போடுறாங்களோ அதை தான் வந்து ஃபாலோ பண்ண முடியும். இன்னொரு விஷயம், சில விஷயத்த வந்து ஈஸியாக நம்ம பேசிடுறோம். 10 நிமிஷம் வீடியோவாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அதுக்கு பின்னாடி வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது எனக்குன்னு இல்லை, எல்லா யூடியூபர்ஸ்க்குமே வந்து தெரியும். ஏன்னா வந்து இப்போ ஒரு குக்கிங் வீடியோவே எடுத்துக்கோங்களேன். நீங்கள் வந்து இப்போ வீட்டில் சாதாரணமாக நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா ஒரு லெமன் ரைஸ் எடுத்துக்கணும், இன்னும் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகுமா, அதுக்குள்ளேயே ஆகும்னு வச்சுக்கோங்க. அதுவே நாங்கள் வீடியோவோடு சேர்த்து அதை எடுக்கும்போது 1 hour மேலேயே ஆகும். இப்படி தான் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய டைம் வந்து அதுக்கு வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு தான் சில விஷயங்களை வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஈஸி கிடையாது. பட் புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எனக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்றவங்களாம் நான் பயமுறுத்தலாம் இல்லை. நம்ம உழைச்சி சம்பாதிக்கணும், நம்ம வந்து எப்படியாவது இதில் வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு சாய்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, ஓகே, வள வளன்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அன்றைக்கி விலாகே பார்த்தீங்கன்னா ஈவினிங் மேலே எனக்கே போர் அடிக்க தான் ஆரம்பிச்சிச்சு. என்ன பண்ணுறோம், நம்ம என்ன பண்ணுறோம்னு நமக்கே தெரியலையேன்ற மாதிரி தான் ஏதோ ஏதோ பண்ணிகிட்டு இருந்தேன். அதெல்லாமும் நான் வீடியோவில் ஷூட் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் நேரம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாங் கேட்டுகிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் எப்போவுமே வந்து அந்த பாட்டு கேட்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிலாக்ஸான ஃபீல் வந்து இருக்குது. டின்னர் என்ன ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி மைண்டில் ஓடிட்டு இருந்தது. சைட் பை சைட் பாட்டும் கேட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துருந்தேன். ஈவினிங் ஆனதும் பார்த்தீங்கன்னா இந்த விண்டோலாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு கர்டன்லாம் வந்து இழுத்து விட்டுட்டேன். அந்த நேரம் பார்த்து யாரோ ஒரு ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசிட்டு ஏதோ சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன். நிறைய பேர் வேறு ஏன் வீடியோஸில் சிரிக்கவே மாட்றீங்க, உம்முனே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்களா? சரி, இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கே, நம்ம எப்படியும் பேசி சிரிச்சிட்டு தானே இருக்க போகிறோம்னு சொல்லிட்டு அதையும் ஷூட் பண்ணி உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒருத்தவங்க சிரிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க சந்தோஷமாக இருக்காங்க எப்போவும் அப்படிங்கிறது கிடையாது. சோகமாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்க ஏதோ கவலையில் இருக்காங்க, எந்த நேரமும் சோகமாக இருக்காங்க அப்படிங்கிறதும் கிடையாது. எப்போவுமே வந்து யார் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது இல்லையா? எல்லாருக்குமே அப்படி தான். ஸோ அவங்கவுங்க மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறத விட, என்னோடய விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட எல்லார் சப்போர்ட்டும் எனக்கு ரொம்பவே முக்கியம். சில விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லி கஷ்டப்படுத்தவும் விரும்பலை, சில விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லி சந்தோஷப்படவும் விரும்பலை. இதுதான் இப்போதைக்கு என்னுடைய நிலைமையாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து வாக்கிங் போகிறேன். ஜாலியாக இருந்துச்சு. அந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த வாக்கிங். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் கூடிய சீக்கிரமே வந்து மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.